ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது கிராம உதவியாளர் ஜாபுக்கான வேகன்சி வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். எவ்வளோ வேகன்சி இருக்குது, அடுத்தது யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் நம்மளுக்கு இருக்கணும், இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ எக்ஸாம் இருக்குமா, எக்ஸாம் இல்லையா, ஸோ யாரெல்லாம் நம்மளை வந்து ப்ராசஸ், அதாவது இன்டர்வியூ வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூவில் எப்படி நம்மளுக்கு மார்க் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த கிராம உதவியாளர் பணிக்கான அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. அரசாணை எண் பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி பன்னெண்டு. ஸோ இது ரிலேட்டடான ரெண்டு மூணு ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ பதினேழு பத்து இருபது இருபத்தி ரெண்டில் ஒரு ஜிஓ, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினேழு மூணு இருபது இருபத்தஞ்சு ஒன்று, இருபத்தி ஆறு அஞ்சு இருபது இருபத்தஞ்சில் ஒன்று, அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு அஞ்சு இருபது இருபத்தஞ்சு அப்படின்னு சொல்லி வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையிலேருந்து இதுக்கான ஜிஓ வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கரெக்ஷன்ஸ் வந்து வெளியிட்டு ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து என்ன எலிஜிபிலிட்டி, அதாவது என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணி இருந்தாலும் சரி, டென்த்து பாஸ் பண்ணலைனாலும் சரி, நீங்கள் தாராளமாக இந்த விவோ ஹெல்ப்பருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத தான் ஃபஸ்ட்டு இது சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க் வந்து உங்களுக்கு டென் டென் மார்க் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ டோட்டல் வேக்கன்சி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி ப்ளஸ்ஸாக இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி முந்நூறு வேக்கன்சிக்கு மேலே இந்த வேக்கன்சி வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த வேக்கன்சி வந்து எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது, ஸோ ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் இந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. அடுத்தது ஸோ கல்வி குவாலிஃபிகேஷன் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் போதும். டென்த் அல்லது எது டென்த்து ஃபெயிலாக இருந்தாலும் சரி, அதுக்கு மேலே படிச்சிருந்தாலும் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாகனம் ஓட்ட தெரியணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சால் உங்களுக்கு போதும். ஸோ அதில் வந்து இரு சக்கர வாகனம் ஓட்ட தெரியும், அதாவது டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சது அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு ஒரு பத்து டென் மார்க்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா வாசித்தல் மற்றும் எழுதும் திறனும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு புக்கை கொடுத்து ரீட் பண்ண சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க, அதாவது எழுத சொல்லுவாங்க, படிக்க சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து முப்பது மார்க் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ முப்பது மார்க்கு நீங்கள் எப்படி படிக்கிறீங்க, எப்படி எழுதுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அப்படின்றத பார்ப்பாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேட்டிவ் ரெசிடென்ட், அதாவது நீங்கள் எந்த மாவட்டத்தில் வந்து அப்ளை வேக்கன்சி இருக்கோ அந்த அந்த மாவட்டத்தில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ வேறு மாவட்டத்தில் இருந்து நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்து மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மார்க் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ எந்த மாவட்டத்தில் உங்களுக்கு வேக்கன்சி இருக்கோ அதே மாவட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த அதுக்கான சான்றிதழும் உங்களுக்கு வேணும். அதாவது நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் கேட்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சில் முப்பத்தஞ்சு மார்க், அதாவது சம்மந்தப்பட்ட கிராமத்தில் வசிப்பவராக இருந்தால் இருத்தல் வேண்டும், அதுக்கு முப்பத்தஞ்சு. சம்மந்தப்பட்ட அதாவது கிராமத்தில் இருந்து அந்த கிராமத்துக்கே நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு. அல்லது சம்மந்தப்பட்ட தாலுக்கா எல்லைக்குள் வசிப்பவராக இருக்க வேண்டும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முப்பது மார்க் அப்படின்னு சொல்லி ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நே நேர்காணல் வந்து யார் நடத்துவாங்க, அதாவது இன்டர்வியூ வந்து யார் நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அப்படின்னு சொல்லி இந்த டீம் வந்து உங்களுக்கு நடத்துவாங்க. அவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு இன்டர்வியூவில் சம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதில் பதினஞ்சு பதினஞ்சு மார்க் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நேர்க அதாவது நேர்காணலில் வந்து யார் யாரெல்லாம் கலந்துக்கணும் அப்படின்றத அவங்க வந்து அதுக்கான சான்றிதழ் சான்றிதழ் வந்து சரி பார்த்துட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கான இன்டர்வியூ வந்து கால் பண்ணுவாங்க. ஸோ நேர்காணலில் கலந்து கொள்ளும் விண்ணப்பதாரர்களுக்கு நேர்முக தேர்வு குழுவில் உள்ள தலைவர்கள் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களும் விண்ணப்பதாரின் செயல்பாட்டுக்கு ஏற்ப தனித்தனியே மதிப்பெண்கள் வழங்க வேண்டும் அப்படின்றதையும், ஸோ ச சராசரியாக ஒரு ஆவரேஜான மார்க் வந்து நம்ம கணக்கிட்டு அதில் எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ விண்ணப்பதாரின் ஒட்டு ஒட்டுமொத்த செயல்பா செயல்பாட்டுக்கும் ஏற்ப மதிப்பெண்கள் வந்து குறைஞ்சபட்சமாக ஆறு மதிப்பெண்லேருந்து பன்னெண்டு மதிப்பெண்கள் வரைக்கும் வழங்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல் சொல்லியிருக்காங்க. ஸோ நேர்காணலில் வந்து கலந்து கொள்ளாதவங்களை வந்து செலக்ட் பண்ணக்கூடாது அப்படின்ற டீட்டெயில்ஸும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கியமாக இதில் வந்து விண்ணப்பதார் எஸ்எல்சி தேர்வு தேர்ச்சி அடைந்திருந்தாலும் அல்லது தேர்ச்சி அடையவிட்ட என்றாலும் முழு மதிப்பெண் வழங்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது விண்ணப்பதார் ஓட்டுநர் உரிமம் வைத்திருந்தாலும் அல்லது இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் பெற்றிருந்தாலும் முழு மதிப்பெண் வழங்க வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதார் வாசிக்கும் மட்டும் திறனுக்கேற்ப மட்டுமே மணி மதிப்பெண் வழங்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கிராம உதவியாளர் நியமனம் பார்த்தீங்க அப்படின்னா சரியான முறையில் நடக்கணும். ஸோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நடக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இப்போது என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்க வந்து அஃபிஷியலாக அதுக்கான அப்ளிகேஷன் மேனுவல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலில் வந்து வெளியிடுவாங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலிருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து அந்தந்த மாவட்டத்துலேயோ அந்த எங்கெங்கே அந்தந்த ஆஃபீஸ்லேயே வியூ கலெக்டரேட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான அறிவிப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்ட வாரியாக தான் வெளியிடுவாங்க. ஸோ உங்களுடைய மாவட்டத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே T N district dot N I C dot in அப்படின்ற வெப்சைட்டில் போய் நீங்கள் விசிட் பண்ணிக்கலாம். ஸோ அதில் எல்லா மாவட்டமும் இருக்கும். அதில் உங்களுடைய மாவட்டம் என்னவோ அந்த மாவட்டத்துக்குரிய நோட்டிஃபிகேஷன்ஸில் விவோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதில் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் எல்லாமே டீட்டெயில்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது மூலமாக அவங்க அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸை நீங்கள் ஃபில் பண்ணி மேனுவலாக அப்ளை பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையுமே, அதாவது உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் அட்டஸ்டேட் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து காமனாக வெளியிட்டுட்டாங்க. இனிமேட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் என்னென்ன வேக்கன்சி, எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்றத அவங்க வந்து அவங்கவுங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலில் வந்து வெளியிடுவாங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டல் மூலமாகவே நீங்கள் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன் கேஸ் அந்த டிஸ்ட்ரிக்ட் போர்ட்டலில் வெளியிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ எப்படி நம்ம அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது, என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வைக்கணும், எப்படி நம்ம சப்மிட் பண்ணணும், என்னென்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க அப்படின்றதுக்கான இன்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ எந்த விவோ இந்த ஹெல்ப்பருக்கான எக்ஸாம் ரிலேட்டடான, ஸோ இந்த ஜாப் ரிலேட்டடான என்ன நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்தாலும் கண்டிப்பாக நம்ம சேனலை அப்டேட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நம்மளை சந்திக்கலாம். Thanks.